Hi friends, welcome to Anitha life channel. அப்பா இப்போ தான் வீட்டை விட்டு வெளியே வந்து விலாக் போடுறாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் நாங்கள் வந்து கேட்ச் பண்ணிட்டோம். நான் பசங்க எல்லாருமே வந்து வாக்கிங் வந்துருக்கிறோம். நான் பிளர்றாக திருறேனே. நாங்கள் வந்து வாக்கிங் வந்திருக்கோம்.
அதனால இப்படிதான் நடக்கணும்.
நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஜிம்முக்கெலாம் போக முடியாது. வீட்லேயும் அவ்வளோவா நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணவும் முடியாது. பண்ணணும்னு நினச்சாலும் மைண்டு வந்து வராது. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, இன்றைக்கி ஒரு 1 ஹவராவது வாக்கிங் போகணும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஃப்ளாட்டில் வந்து வந்திருக்கிறேன். வாக்கிங் பண்ணுறேன் அப்படின்னா நான் ஓகே, வெயிட் கம்மி பண்ண போகிறேன், வாக்கிங் போகிறேன். இந்த பசங்க தான் ரொம்ப துருத்துன்னு இருக்காங்க. சரி, நான் தான் வாக்கிங் போகிறேன், நீங்கள் எதுக்கு வாக்கிங் போகிறீங்க?
வீட்டுலயே இருந்து ஒரு மாதிரி இருந்தது, அதனால தான்.
அப்படி இல்ல, நான் வந்து குண்டானோ எக்ஸசைஸ் பண்ணல, அதனால.
ஆ, நீ குண்டாகணுமா?
ஆ பின்ன
எக்ஸசைஸ் பண்ணால் குண்டாவாங்களா?
பின்ன
ஆ, அப்படியா? எனக்கு தெரியாதே இது வரைக்கும்.
இந்த மாதிரி நடந்தாவும் ஆகுமா?
ஆ
ஆனா குண்டா இருக்கிறவங்களுக்குலாம் நடந்தா ஒல்லி ஆகுவாங்க, ஒல்லியா இருக்கிறவங்க நடந்தா குண்டாவாங்க.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா நானு
உனக்கு யார் சொன்னா? மேம் சொன்னாங்களா?
ஆமா
இதெல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆ, கொஞ்சம் மெதுவாக வாக்கிங் போங்க, என்னால் கவர் பண்ண முடியல.
ஏன்
ஆ, இது என்னடா ரிவர்ஸ் வாக்கிங்கு?
நம்ம ரிவர்ஸ்லேயே ரொம்ப
நான் ஸ்பீடா கூட ஓடுவேன்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது, விழுந்துருவீங்க டக்குன்னு.
ஏன் ஸ்கூல்ல இது இது வச்சாங்களே, அதில் நான் தானே ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
ஓ, அது ரிவர்ஸ் ரன்னிங் தானே, வாக்கிங்கா?
ஆமா, வாக்கிங்ல
ரன்னிங்கா வாக்கிங்கா?
ஆ,
ரன்னிங், ரிவர்ஸ் ரன்னிங்.
ரிவர்ஸ் ரன்னிங்கா?
ஆமா,
சூப்பர்.
அதில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ல, அதனால தான் நான் நல்லா வருவேன்.
ரிவர்ஸ் ரன்னிங்கில் ஆ,
தேர்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸ் தான் எடுத்துக்கிறான்.
சரி சரி சரி.
அவன் எங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லாம் எடுத்தான்?
அப்படியா?
எடுத்ததுல
வா.
இன்னைக்கு வந்து சாட்டர்டே ஈவினிங். இன்னைக்கு வந்து மசான கொல்லைன்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்னைக்கு நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் வாக்கிங்கு. என்னோடய வெயிட் என்ன நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நானும் இது வரைக்கும் செக் பண்ணவே இல்லை. ஹாஸ்பிட்டல் போகும்போது சரி செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் வெயிட்டு செக் பண்ணதே இல்லை. கண்டிப்பாக இன்னொரு டைம் வெயிட் செக் பண்ணிவிட்டு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் என்னோடய வெயிட்டு. அப்புறம் நான் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க, வெயிட் ஒன்றும் அதிகமாக இல்லை, அவ்வளோவா வெயிட் லாஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் கொஞ்சம் பெல்லி ஃபேட்டு இருக்குது, அதை மட்டும் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி, இந்த விளாக் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம நிறைய தண்ணி குடிக்கணுமா, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், அப்புறம் வந்து ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது, ரொம்ப ஒரே இடத்துல உட்காந்தும் இருக்கக்கூடாது, ரொம்ப சோம்பேறியாக இருக்கக்கூடாது, ஆக்டிவாக இருக்கணும், அவ்வளோதான். மைண்டை வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். ஆனால் இந்த பசங்க இருக்கும்போது நமக்கு எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்? ஆ, சன்லைட்டுக்கு செம்மையாக இருக்குது. ஈவினிங் ஒரு 6 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து வாக்கிங்கை முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போகலாமா?
நோ.
எங்கே இருக்கீங்க? என் பின்னாடி தெரியவே இல்லை.
ஆ போகலாமா?
போலாம், வேணாம், போக வேணாம்.
வேணாமா? சரி,
நான் வேணா போறேன்.
நீயும் போக போறியா?
நான் தீ பார்க்க போறேன்.
ஆ சரி, இன்னும் ஒரு 2 ரவுண்டு மட்டும் நடந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம், சரியா?
போலாமா? ஓகே. இந்த ரெண்டு ரவுண்டுக்கு பதிலா இப்படி ரவுண்ட் வச்சுன்னு வச்சுக்கோயேன், ரெண்டு ரவுண்ட்.
ம் இந்த மாதிரி நடந்து ரவுண்ட் அடிக்கிறதுக்கு பதிலாக 2 ரவுண்ட் அடிக்கணுமா? ஓகே, எப்படி தான் வாக்கிங் போகிறாங்கன்னு தெரில. நிறைய பேர் வந்து வாக்கிங் போகிற வீடியோலாம் பார்த்துருக்கேன். நிறைய ஸ்வெட் ஆகும். ஆனால் எனக்கு ஸ்வெட் ஆகவே இல்லை. ஆனால் மூச்சு மட்டும் வாங்குதுங்க, முடியல நம்மளால். கால் வலிக்க ஆரம்பிக்குது இப்போவே. சரி, ஃபஸ்ட் டேவே வந்து ரொம்ப பண்ணிடக்கூடாது, அதுதான் வந்து ரொம்ப தப்பு. ஒரு நாளைக்கு இவ்வளோ ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணணும், இல்லைன்னா இத்தனை ரவுண்டு அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணணும். அப்புறம் படிப்படியாக வந்து அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ இதோட வந்து நான் 5 ரவுண்டு நடிச்சிருக்கேன். எங்கேருந்து எது வரைக்கும் நடந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன் பாருங்க. இங்கேருந்து அது நம்ம வீடு எல்லோ கலரில் தெரியுது, அது வரைக்கும், அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு 5 ரவுண்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறோம். இப்போ என்ன மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு வாக்கிங் போகணும், ஜாகிங் போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களால் முடியல. அது ஏன்னா அக்கம் பக்கத்தில் வீடு இருக்கும், இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து வாக்கிங் போவாங்க. அப்படி இல்லைன்னா மாடியில் வாக்கிங் போவாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யார் என்ன நினச்சா நமக்கு என்ன சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம நல்லா இருந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம ஃபேமிலி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஒரு வாக்கிங் போகிறது வந்து தப்பான விஷயமே கிடையாது. நமக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை போட்டு நல்லா நடந்தாவே போதும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பையும் கெடுத்துக்கக்கூடாது, சரிங்களா? நானும் இத்தனை நாள் அப்படி தான் இருந்தேன். இன்னொன்னா எங்கள் பக்கத்துலலாம் வீடுங்களே கிடையாது. இருந்துமே இருக்கிறவங்களாம் வந்து ரோட்டில் போகிறவங்களாம் பார்ப்பாங்களே கொள்ளுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தேன். அப்புறம் வந்து இப்போது ரீசெண்டாக இந்த பாண்டிச்சேரி இஷ்யூ பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. குழந்தைங்களையும் பார்க்க மாட்றாங்க, பெரியவங்களும் பார்க்க மாட்றாங்க. இப்படி ஒரு சமூகத்தில் நம்ம வந்து யாருக்காக இருக்கோம்? யார் என்ன சொன்னால் என்ன? நம்ம வந்து தைரியமாக இருக்கணுங்க. லேடிஸ்னாவே அமைதியாக இருக்கணும், வீட்டில் இருக்கிறதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருக்கணும், நமக்கு நடக்கிறதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. யாருமே வந்து அந்த மாதிரி சொல்கிறவங்கள காதில் வாங்கிக்கவே வாங்கிக்காதீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மலாம் வந்து தைரியமாக இருந்தால் மட்டும்தான் பிழைக்க முடியும். இதை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. சும்மா நல்லவங்களாவே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருமே நல்லவங்களும் நம்பவும் கூடாது, எல்லாருமே கெட்டவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஓகேங்களா?
குழந்தைங்கள வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்ம கண் பார்வையிலே வச்சுக்கோங்க. வெளியில் அனுப்பி விளையாட விடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்காக நம்ம குழந்தைங்கள வந்து வெளியே விடக்கூடாது அப்படின்னு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கலாம். ஆனால் கொஞ்சம் நம்ம சேஃப்டியை பார்த்துக்கணும் அப்படின்னா பசங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த டைமுக்குள்ளே வீட்டுக்கு வரணும், போகணும், நம்ம கண் பார்வையிலே தான் இருக்கணும், எங்கே போனாலும் நமக்கு வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வளங்க. ஓகேங்களா? நான் ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கேன் அப்படின்றதுனால தான் அந்த ஒரு ஆதங்கத்தில் நான் இவ்வளோ பேசுகிறேன். நீங்களும் இந்த மாதிரி பெண் குழந்தைங்க வச்சுட்டு பயந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு ரொம்பவும் பயப்படாதீங்க. யாருக்கும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. பசங்களையும் வந்து தைரியமாக இருக்க சொல்லுங்கள். ஓகே, இந்த விளாக் இதோட முடியுது. இந்த விளாக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்.